வணக்கம். அம்மாவின் சமையல் குறிப்புக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி அம்மாவின் சமையல் குறிப்பில் நண்டு ரசம் எப்படி செய்யணும்னு சொல்லிடுறேன். இந்த நண்டு ரசம் செய்கிறதுக்கு தேவையான பொருள்: பெரிய நண்டு இரண்டு, கடுகு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், பூண்டு பத்து பல், புளி தேவையான அளவு, வரமிளகாய் ஐந்து, மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், ரசப்பொடி ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லி ஒரு கொத்து, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ இதை எப்படி செய்வாங்கன்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நண்டை நல்லா க்ளீன் பண்ணி அதோடைய காலையும் சதை பகுதியையும் விட்டுட்டு கொடுக்க மட்டும் வெட்டி தூக்கி போட்டுருங்க. அப்புறம் அந்த காலையும் சதை பகுதியையும் அம்மியில் வச்சு லைட்டாக தட்டி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு புளியை மட்டும் கரைச்சி தனியாக வச்சுட்டு பூண்டு, மிளகு, சீரகம், வரமிளகாய் இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தட்டி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வாணலியில் எண்ணெய் ஊற்றி தட்டி வச்சுருக்க மிளகு, சீரகம், வரமிளகா, பூண்டு எல்லாத்தையும் அதிலே போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த சதை பகுதியையும் நண்டுடைய கால் பகுதியையும் போட்டு நல்லா ஒரு டைம் வதக்கிட்டு அப்புறம் அந்த புளி கரைசலையும் தேவையான அளவுக்கு தண்ணி, கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. அப்புறம் நண்டு வெந்து ரசம் கொதிச்சதுக்கப்புறமே வேற ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகையும் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து இந்த கொதிச்சிக்கிட்டு இருக்குல்ல நண்டு ரசம் அதில் அப்படியே கொட்டி கிளறிட்டு கொத்தமல்லி இலையும் அது மேலே தூவி பரிமாறினீங்க அப்படின்னா சுவையான நண்டு ரசம் ரெடி ஆகிடும். இதில் அம்மா ஒரு குறிப்பு எழுதி வச்சுருக்காங்க. என்னென்னா, நண்டு ரசத்தை மழை காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் காய்ச்சல் சளின்னு ரொம்ப அவஸ்தைப்படுவோம் இல்லையா, அந்த நேரத்தில் இந்த நண்டு ரசத்தை வச்சு நம்ம சாப்பிட்டோம்னாக்க காய்ச்சலும் சளியும் நமக்கு வரவே வராது அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. அதனால நீங்களும் உங்கள் வீட்டில் அந்த நண்டு ரசத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you.